ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பணி போர் போயிட்டு இருக்கு அடுத்த சிஎம் யார் ஆவாங்கன்னு ஏன்னா கர்நாடகா பாலிட்டி சுத்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் சித்தராமையாக்கு முடிஞ்சது எனக்கு அடுத்து வேணுன்னு நமக்கு எதுக்கு மாட்டணும் நீ போய் மாட்டு காங்கிரஸ் தேசிய கட்சி ஒன்னு அனுப்புற அதனால இவங்க வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க அண்ணன் நான் கேக்குறேன் கேரளாக்கு அண்ணன் பி டி இவங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்கு என்ன சொல்லுது செண்பகவல்லி அணைய சரி பண்ணணும் வாசுதேவ நல்லூர் தொகுதி தென்காசியில ஒரு லட்சம் ஏக்கர் அணிக்கு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க ஏன் செண்பகல்ல தண்ணி வரல அதை போய் பிடிஆர் பேசணுமா முல்லை பெரியார் பிரச்சனை போயிட்டு இருக்கு அதை போய் பிடிஆர் பேசணுமா முதலமைச்சர் ஐந்து முறை கேரளா போயிருக்கிறார் இன்னைக்கு ஒப்பு சப்பானியா பிடிஆர் போய் என்ன பேசுவாரு தொகுதி மறுசீரமை பத்தி பேச போறாங்க கர்நாடகால மேகதாத்து கட்டியே தீர்வன் டிகே கே சிவகுமார் சொல்றார் இன்னைக்கு டி கே சிவகுமார் வரலாமா தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா தெரியாம கேட்கிறேன் அந்த மனுஷனை மேகதாத்து கட்டியே தீர்வேன் நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன் மத்திய அரசு அனுமதி கொடுக்குது இல்லையா நான் கொத்தனாரை வச்சு கட்டுவேன் சொல்லக்கூடிய டிகே கே சிவகுமார வெக்கமே இல்லாம உங்க போய் பார்த்து வெக்கமே இல்லாம தலைமைச் செலவத்தை கூப்பிட்டு டி கே சிவகுமாருக்கு டீ கொடுக்கறான திமுக காரணம் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க இதுதான் மாநில உரிமையா வெக்க கேடுங்க இது மாநில உரிமையா டி டிகே சிவகுமார் இங்க வருடம் கச்சேரி இருக்கு வருடம் கச்சேரி இருக்கு நீ எங்க மேகதாத்த அணை கட்டுவேன்னு சொல்ற என்னுடைய விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படணும் ஆனா உனக்கு அரசியல் போட்டோக்கு டி கே பக்கத்துல வந்து உட்காரணும் டிகே கே சிவகுமார கூப்பிட்டு வரான்

மேகதாத்து கட்டிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் கொடுப்பாரா ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி என்ன டிராமா பண்ணிட்டு இருக்காரு இதுதான் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங்கா அப்ப தமிழ்நாடு உரிமை முக்கியம் இல்ல எங்களுக்கு வரக்கூடிய தண்ணி பிரச்சனை முக்கியம் இல்ல ஆனா எங்களுக்கு நாலு பேர் கூட உட்காரணும் போட்டோல பத்து தலைவர்கள் கூட உட்காரணும் அதுதான் வேண்டும் என்று முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இதையெல்லாம் நீங்க இருபத்தி இரண்டாம் தேதி பாப்பீங்கன்னா அண்ணா அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு அதிகாரப்பூர்வமாக அவர் வந்து இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்கே கருப்பு கொடி காட்டுவோம் எந்த ஏன் ஏன் உரிமையை புடுங்கிட்டு என் விவசாய உரிமையை புடுங்கிட்டு நீ தைரியமா தலைமைச் செயலகத்தில் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு என்னங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கோமா அதுக்கு நீ கிளாரிட்டி கொடுத்துட்டு வா இது முதலமைச்சர் அனுமதி கொடுக்கூடாது முதலமைச்சர் அனுமதி கொடுத்து டிகே சிவகுமார் சிவகுமார் சித்தராமையா கூட நான் பாதி மன்னிப்பு கொடுத்துருவேன் அவர் கூட அப்படியே இங்க இங்க போயிட்டு இருக்காரு டி சிவகுமார் முழுமையா அஸ்திரத்தை கையில் எடுத்து களத்தில் இருக்கிறார் அப்படி இருக்கும்போது அவர் இன்வைட் பண்ணி தலைமைச் செயலகத்தில் உட்கார வைக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு என்ன உரிமை இருக்கு அதனால நான் கேட்கறது விவசாய பெருமக்கள் டெல்டா பகுதி தஞ்சாவூர் தமிழ்நாட்டினுடைய விவசாய சங்க தலைவர் அண்ணன் தாப் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க இதெல்லாம் நீங்க ஏத்துக்குவீங்களா ஒரு பக்கம் காவேரிக்கு தண்ணி வேணும் நாங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராட்டம் செஞ்சு தஞ்சாவூர்ல உண்ணாவிரத போராட்டம் நாங்க உட்கார்றோம் தேசிய கட்சியா இருந்து இன்னைக்கு அங்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து அவன் மேகதாத்துவ கட்டுங்கிற எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் இதற்கு முன்னாடி மேகதாத்துவுக்கு தாங்க உண்ணாவிரத போராட்டம் இருந்தோம் யார் எடுத்துங்க அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எடுத்தாங்க இருந்தோம் ஆனால் நிச்சயமாக இதெல்லாம் கருப்புக்குடி காட்டுறது என்னங்க இது எப்படி முதலமைச்சர் அனுமதிக்கலாம் நான் கேட்கிறேன் தலைவா நீங்க கர்நாடகா பாலிடிக்ஸ் பாக்குறீங்களா தலைவா டிகே கே என்ன சொன்னாரு கேட்டீங்களா மத்திய அரசு நாங்க அனுமதி கொடுத்தோமா மத்திய அரசு இன்னைக்கு அனுமதி கொடுக்கல டி கே என்ன சொன்னாரு மத்திய அரசு அனுமதி எது கொடுக்கணும் நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டுட்டேன் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பாருங்க நீங்க பார்த்து பேசணும் மத்திய அரசு அன்னைக்கும் அனுமதி கொடுக்கல இன்னைக்கும் கொடுக்கல நாளைக்கும் கொடுக்க மாட்டோம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுலயும் கொடுக்க மாட்டோம் எப்பவும் கொடுக்க மாட்டோம் ஒரு மனுஷன் போர்க்கொடி போட்டு ஏன்னா அவரு தொகுதிக்கு வருது அவருடைய சொந்த தொகுதி அவருடைய சொந்த தொகுதியில பயனடையணும் அதற்காக இவ்வளவு டிராமா பண்ணிட்டு இருக்காரு அந்த டிகே கே சிவகுமார் எப்படி நீங்க தமிழ்நாட்டில் கூப்பிட்டு இருபத்தி இரண்டாம் தேதி மீட்டிங்ல கூட உட்கார வைப்பீங்க அதான் நான் கேட்கிற கேள்வி அவருக்கு மாதிரி ஈஷாக்கு வந்தார் நாங்க போய் தடுத்தமா தனிப்பட்ட முறையில் வாங்க குடும்பத்தோட வந்துட்டு போங்க நோ ப்ராப்ளம் அதிகாரப்பூர்வமாக வரும்போது கிளாரிஃபை கொடுத்துட்டு வாங்க அதை கூட பேத்தா முதலமைச்சர் மௌனம் காக்குறாருனா தமிழகத்தினுடைய விவசாய உரிமை விட்டுக் அர்த்தம் கண்டிப்பா கொடுக்க மாட்டோம் முதல்ல சொன்ன ஸ்டாண்ட் எப்படி மாத்துவனே பாராளுமன்றத்துல வலியுறுக்கட்டும் பாராளுமன்றத்தில் எங்களுடைய அமைச்சர் நாங்களும் போய் பார்த்தோம் கொடுப்பதற்கு அனுமதி இல்ல லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட் தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா நாம எல்லாம் எஸ் சொன்னா தான் அணைய கட்ட முடியும் நாம எஸ் சொல்லல அதான் எங்களுடைய ஸ்டாண்டு மத்திய அரசு ஸ்டாண்ட சொல்லிட்டாங்க எப்படி ஸ்டாண்ட் மாத்திரக்கு என்னென்ன காரணம் இருக்கு அது அவங்க பிரச்சனை அது அவங்க பிரச்சனை கர்நாடகா பாஜகவை எதிர்த்து உண்ணாவிரதம் நாங்க இருந்திருக்கிறோம் நான் இருந்திருக்கேன் அது அவங்க பிரச்சனை அவங்களுக்கு என்னமோ சொல்லிட்டு போட்டோம் நாங்க சொல்வது மேகதாத்த அணை நீ கட்டணும்னா சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணு சிஸ்டத்தின் படி நீ கட்டவே முடியாது அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றாங்க நாங்க கர்நாடகா பாஜகவை எதிர்த்தே உண்ணாவிரம் இருந்தவங்க காங்கிரஸ் கருப்பு கொடி காட்ட மாட்டோமா என்ன என்ன